அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Mahalaya பட்ச புண்ணிய தினங்களில் ஒரு முறை கேளுங்கள் அல்லது ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள். மறைந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற ஆயிரம் யாகம் செய்த பலன் தரும் ஒரு பித்ரு மந்திரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிருகத் தர்ம புராணத்தில் அமைந்துள்ள பிரம்மதேவர் அருளிய இந்த பித்ரு மந்திரத்தை தினம்தோறும் காலையில் அல்லது தர்ப்பண சிரார்த்த தினத்தில் அல்லது அவரவருடைய ஜன்ம நட்சத்திர தினத்தில் பாராயணம் செய்தால் கிடைக்காதது ஒன்றுமில்லை. பித்ரு தோஷம் உள்ளவர்களுக்கு இதை பிரிண்ட் செய்து எல்லோருக்குமே கொடுக்கலாம். மகாலய பட்ச திதிகளிலும் மகாலய அமாவாசை, தை அமாவாசையிலும் பாராயணம் செய்வது அற்புதமான பலன்களை தரும். பித்ரு மந்திரம். ஓம் நம பித்ரே ஜன்மதாத்ரே சர்வதேவமயாயச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே சர்வயக்ஷஸ்வரூபாய ஸ்வர்காய பரமேஷ்டினே சர்வ தீர்த்தாவலோகாய கருணாசாகராயச நம சதா ஆசுதோஷாய சிவரூபாய தே நமஹ. சதா அபராத ஷமினே சுகாய சுகதாயச துர்லபம் மானுஷமிதம் ஏன லப்தம் மயாவபு சம்பாவனீயம் தர்மார்த்ரே தஸ்மை பித்ரே நமோ நமஹ. தீர்த்தஸ்தானதபோ ஹோமஜபாதி யஸ்ய தர்த்தனம் மகா குரோச குரவே தஸ்மை பித்ரே நமோ நமஹ. யஸ்ய பிரணாம ஸ்வதவனாத் கோடிச பித்ருதர்ப்பணம் அஸ்வமேத சதை ஸ்துல்யம் தஸ்மை பித்ரே நமோ நமஹ. இந்த பித்ருஸ்லோகத்தின் தமிழ் அர்த்தம். ஒன்று, பணிவான நமஸ்காரங்கள். எமது பிறப்பிற்கு காரணமான பித்ருக்களுக்கு தெய்வீக சக்தி நிறைய பெற்றுள்ள உம் அருளாசிகள் எமக்கு நல் வாழ்க்கையையும் சந்தோஷத்தையும் தர நல்லோரால் போற்றப்படும் உம்மை பிரார்த்திக்கிறேன். இரண்டு, எல்லாவித யாகம் யக்ஷங்கள் வடிவில் உள்ளோரே, அனைத்து புனித தீர்த்தங்கள் வடிவில் இருப்போரே, காருண்யக் கடலே, பித்ருக்களே நமஸ்காரம்.
மூன்று. நமஸ்காரங்கள். எளிதில் சந்தோஷமடைந்து அருளவல்ல பித்ருக்களே, சிவ வடிவே எம் தவறுகள் யாவையும் மன்னிக்க வேண்டுகிறேன். அருளாசி தாரும் வாரும். நான்கு. கிடைத்தற்கரிய மானிடப் பிறவி உனதருளால் எனக்கு கிட்டியது. இது எமக்கு தர்மம் செய்ய வழிவகுத்தது. உமக்கு நன்றியுடன் நமஸ்காரங்கள். ஐந்து. தீர்த்த யாத்திரை பூஜை புனஸ்காரங்கள் இந்த உடலால் செய்ய அருளிய குருவுக்கும் குருவான பித்ருக்களுக்கும் நமஸ்காரம். ஆறாவது, உம்மை துதிப்பது தர்ப்பணம் செய்வதற்கு சமமானது. ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை எனக்கு தரவல்லது. நன்றியுடன் மீண்டும் இப்புனித வேளையில் புனித தினத்தில் அடியேன் துதித்து உம் ஆசியை மீண்டும் வேண்டுகிறேன். இந்த பதிவின் மூலம் பிரம்மதேவர் அருளிய இந்த பித்ரு மந்திரத்தை தினந்தோறும் காலையில் அல்லது தர்ப்பண சிரார்த்த தினத்தில் அல்லது அவரவருடைய ஜென்ம நட்சத்திர தினத்தில் அனைவரும் பாராயணம் செய்து பித்ரு தோஷமின்றி சிறப்பாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.